அனைவருக்கும் வணக்கம். SANA Tamil Tech YouTube channel. தமிழகத்தில் மொத்தம் 2.24 கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கிறது. மொத்தம் 4 மாவட்டங்களில் இந்த மிக்ஜாம் புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு வந்து 6000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க வந்து அதுக்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இந்த ரேஷன் கார்டில் வந்து அரிசி கார்டு வச்சுருக்கோம் அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோரை தவிர மற்றவர்களோட பட்டியல் வந்து தயார் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த பட்டியல், இந்த நிவாரணத் தொகைக்கு எப்படி வந்து இந்த பட்டியல் வந்து தயாரிக்கிறாங்க, யார் யாரெல்லாம் இதுக்கு தகுதி அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, தமிழக நிதித்துறை மின் ஆளுமை முகமை வாயிலாக IFHRMS எனப்படும் Integrated Financial and Human Resources Management எனும் மென்பொருள் வாயிலாக அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவன ஊழியர்களின் பட்டியலை தமிழக அரசு தயார் செய்துள்ளது. அது மட்டுமின்றி இப்போ தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துவோர்கள் பட்டியலும் வந்து தயார் செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி இப்போ வாகனங்கள் வைத்திருப்போர், கார் வச்சுருக்கிறவங்க அவங்களோட ஆதார் கார்டு வந்து எப்படியும் அந்த கார் வாங்கும்போது நம்ம அந்த ஆதார் கார்டு பதிவு செஞ்சு தான் நம்ம கார் வாங்குகிறோம். ஸோ அது மூலிமா அவங்க வச்சுருக்கிற ரேஷன் கார்டு வந்து இந்த நிவாரணத் தொகை பட்டியலில் சேர்க்கவில்லை. ஏன்னா அவங்க கார் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கனரக வாகனம் சொந்தமாக வச்சுருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வசதியானவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பட்டியலை வந்து இந்த நிவாரணத் தொகையில் வந்து சேர்க்கவில்லை. அப்படி இருந்தாலும் கூட நம்ம இருந்தாலும் அவங்க பாதிக்கப்பட்ட விவரங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு விண்ணப்பிக்குமாறு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ரேஷன் கடையில் நீங்கள் வாங்கி விண்ணப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து சரிபார்க்கப்பட்டு அதன் அடிப்படையில் உரிய நிவாரணம் வந்து அவங்களுக்கும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் அந்த ரேஷன் கார்டு யார் யார் வந்து நிவாரணத்துக்கு அப்ளை பண்ணுறாங்களோ, விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுடைய பெயர், ration card number, Aadhaar number plus அவங்களுடைய கையொப்பம் ஒன்று வாங்கிட்டு அவங்களுக்கு அந்த விண்ணப்ப படிவத்தை கொடுத்துருவாரு. அது வந்து அதை வாங்கி நம்ம வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதுக்கான வந்து நிவாரண பணிகள் வந்து இப்போது நடந்துகிட்ருக்கு. அனைவருக்குமே வந்து இந்த நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அரிசி கார்டு வைத்திருப்பவர் அனைவருக்குமே இந்த நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். ஸோ அதுக்காக வந்து விண்ணப்பங்கள் வந்து கொடுத்து அது ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பொங்கல் வரப்போகுது. ஸோ பொங்கலுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். அதுக்கு வந்து 1000 ரூபாய் ரொக்கமாக வந்து வழங்கலாமா அப்படின்னு வந்து பொங்கலுக்கு 1000 ரூபாய் வந்து நிவாரணத் தொகை ரொக்கமாக வழங்க வந்து இப்போ வழங்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரல. ஸோ வந்தது அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.